Hello friends, welcome to channel Mr.Vaathi. Short stories என்றைக்குமே ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜ் கொடுக்கும் சிறுகதைகள் பொறுத்த வரைக்கும். ஸோ தமிழில் வந்து நிறையா எழுத்தாளர்கள் இருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு படைப்பாளி எழுத்தாளர் அப்படின்னா ஜெயகாந்தன் அவர்கள் சொல்லலாம். அவருடைய நிறையா சிறுகதைகளை வந்து நான் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்ட் 1 பார்ட் அப்படின்னு. நீங்கள் என்னுடைய சேனலை செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இது ஒரு முக்கியமான ஒரு ஷார்ட் ஸ்டோரி தான் வந்து நான் இன்னைக்கு பேச போகிறேன். உண்மை சுடும் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோதை அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்காங்க, சோமநாதன் ஒரு கேரக்டர் இருக்காங்க. சோமநாதன் பார்த்தீங்கன்னா அவருடைய தங்கை மகளான கோதை வந்து அப்பா அம்மா இல்லாதவங்க. ஸோ தங்கை மகளான கோதை வந்து அவர் எடுத்து வளர்த்துறாரு. ஸோ now இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரன் அப்படிங்கிற கூட கல்யாணம் ஆயிடுச்சு கோதைக்கு. அப்புறம் சோமநாதன் வந்து கோதையை பார்க்கறதுக்காக வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் எல்லாம் இருக்குது, ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ். அதில் வந்து விவேகானந்தருடைய ஃபோட்டோக்கும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஃபோட்டோக்கும் நடுவில் சோமநாதனுடைய ஃபோட்டோ வந்து வச்சிருக்காரு. இதெல்லாம் யார் இந்த மாதிரி பண்றா பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரன் தான் வச்சாரு. அவர் உங்க மேல அவ்வளோ மரியாதை வச்சிருக்காரு, ஸோ அந்தளவுக்கு உங்களை ரெஸ்பெக்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி கோதை வந்து சொல்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்பன்னு பார்த்தா ஒரு போஸ்ட் மாஸ்டர் வந்து இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்து டெலிவர் பண்றாங்க. ஸோ அந்த லெட்டர் வந்து வாங்கி வைக்கிறாங்க. இது வந்து கரண்ட்ல நடக்கிற மாதிரி போகுது. அப்புறம் ஃபிளாஷ்பேக் போகுது. ஃபிளாஷ்பேக்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா சோமநாதன் வந்து ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரொஃபஸராக வேலை பார்த்துருக்காரு. அப்போ வந்து பரமேஸ்வரன் வந்து அவருக்கு வந்து ஒரு ஸ்டூடெண்டாக இருந்தார். அதுக்கப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து ஒரு தமிழ் ப்ரொஃபஸராக இருக்கிற மாதிரி கதை போகுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இந்த கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சோமநாதன் வந்து பரமேஸ்வரன் மீட் பண்ணியிருப்பாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசிக்கிறாங்க, 10 வருஷம் கழிச்சு நம்ம மீட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இந்த மாதிரி இன்னும் கல்யாணம் ஆகாம பிரம்மச்சாரியாவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கில்ட்டா ஃபீல் பண்றாரு சோமநாதன். அப்போ இவர் வந்து சொல்றாரு ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சில பிலாசபிக்கல் ஒரு தத்துவாதமான சில டிஸ்கஷன்லாம் போகுது. இப்போ பரமேஸ்வர் வந்து எந்த அளவுக்கு சோமநாதன் வந்து ரெஸ்பெக்ட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் அந்த கதையில வந்து நடக்குது. அப்போ அவர் வந்து இந்த மாதிரி சொல்றாரு, எனக்கு வந்து நான் ஒரு என்னோட தங்கை மகள் வந்து இருக்கா, அவளை நான் தான் வந்து வளர்த்துருந்தேன் சின்ன வயசுலேருந்து. இப்போ அவளுக்கு 20 வயசு ஆச்சு. ஸோ நீ பிரம்மச்சாரியாக்கு, நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அவளும் கல்யாணம் பண்ணாம வேணாம்னு சொல்லிட்டு இருந்தா, பட் இப்போ வந்து மெச்சூரா இருக்கா, ஸோ நீ வேணா வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. பரமேஸ்வரன் இந்த மாதிரி யோசிக்கிறார், எனக்கு 40 வயசு, கோதைக்கு 20 வயசு, இந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ், இந்த ஏஜ் கேப் வந்து ஒரு இதாக இருக்காதா, சமூகம் என்ன மாதிரி பேசும் அப்படின்னு சொல்றப்ப அப்புறம் சொல்றாரு, நீ வந்து யோசிக்கிற உலகம் வந்து கிடையாது, நீ எப்படிப்பட்ட உலகத்தை நீ வந்து டிசைட் பண்ணிக்கிற யோசிக்கிறாங்க தான் முக்கியம், மற்றவங்க என்ன சொல்றாங்க பத்திலாம் நீ வந்து யோசிக்க வேணாம். நமக்காக செய்யற எந்த காரியம் வந்து அதில் ஒரு அதிருப்தி இருக்கும், பட் தனக்காக வாழ்ந்த ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்காக வாழ்ற வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது தான் வந்து திருமணம். இந்த தியாக உணர்வு தான் வந்து இந்த சமூகத்தோட வாழ்க்கையை வந்து சிறப்பாக வைக்கும், இந்த திருமண வாழ்க்கையை, திருமண பந்தத்தை வந்து சிறப்பாக வைக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த தியாக உணர்வு அப்படின்னு சொல்றது. உங்களுக்காக நீங்கள் கல்யாணம் பண்ணக்கூடாது, அவளுக்காக கல்யாணம் பண்ணணும், அப்படி ஒரு உங்களுக்கு தாட் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து யோசிச்சு முடிவெடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பரமேஸ்வரன் வந்து கோதை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ ப்ரெசன்ட் வந்து கதை நடக்குது. இப்போ சோமேஸ்வரன் வந்து இப்போ வீட்டில் இருக்காரு. ஸோ பரஸ்பரமான ஒரு உறவு திருமண வாழ்க்கை வந்து நல்லாவே போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கோதை வந்து அவங்க கதையெல்லாம் சொல்றாங்க. ஸோ வயசு வித்தியாசம் வந்து விட்டு கொடுக்குற மனப்பான்மை வந்து அதிகமாக்கும் அப்படிங்கிற மாதிரியும் அதை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்குங்கிற மாதிரியும் கோதை வந்து சொல்றாரு. ஸோ கோதை வந்து பரமேஸ்வரன் அப்போ வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, சோமுவும் பரமேஸ்வரனும். அதுக்கப்புறம் கோதை வந்து ஆல்ரெடி போஸ்ட்மேன் கொண்டு வந்த லெட்டரை வந்து பரமேஸ்வரன் வந்து காட்டுறாங்க. ஸோ பரமேஸ்வரன் வந்து லெட்டரை ஓப்பன் பண்ணி படிக்கிறாரு. அதில் வந்து உனக்கு வந்து கோதையோட பாஸ்ட்டு கடந்த காலத்தை பற்றி தெரியாது, அவளோட பாஸ்ட் என்னன்னு உனக்கு தெரியுமா, அதுக்கப்புறம் அவள் வந்து இந்த மாதிரி ஒருத்தனை லவ் பண்ணி ப்ரெக்னென்ட் ஆனா அது வந்து கொரப்பிரசவமாக இருந்துச்சு. ஸோ இப்படிலாம் சொல்லிட்டு அந்த லெட்டர்லாம் படிக்கிறப்போ பரமேஸ்வரன் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டாகவும் இருக்குது. லெட்டர் கிழிச்சு போட்டலாமா அப்படின்னு யோசிக்கிறப்போ பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிறான். சோமு வந்து இந்த மாதிரி நான் ஊருக்கு கிளம்பணும், 7 மணிக்கு ட்ரெயின் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறப்போ சரி நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பரமேஸ்வரன் சொல்றாரு. பரமேஸ்வரன் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, இந்த மாதிரி அவள் என்னுடைய மனைவி, அவளுடைய பாஸ்ட்டை பற்றி எனக்கு கவலை கிடையாது, அது என்ன வேணா இருந்துட்டு போட்டும், அப்படி தவறே நடந்திருந்தாலும் வாழ்க்கை வாழ்றதுக்கான உரிமை வந்து எல்லாருக்கும் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரன் யோசிக்கிறாரு. அந்த லெட்டர் வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கமும் அவருடைய மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அது அட்லீஸ்ட் தெரிஞ்சாகணும், அது உண்மையா இருந்தாலும் சரி பொய்யா இருந்தாலும் சரி எங்களுடைய உறவை பாதிக்க போறதில்ல, இருந்தாலும் அது உண்மையா பொய்யா, அவ பாஸ்ட்ல என்னதான் நடந்திருக்கு, இந்த லெட்டர்ல போட்டிருக்கிறதெல்லாம் வந்துட்டு உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ள ஓடிட்டே இருக்கு. சேச்சா இதெல்லாம் ஒரு அற்பத்தனம், இந்த மாதிரி ஒரு கடிதம் வந்து ஒரு லெட்டர் வந்து என்னை பாதிக்கிற அளவுக்கு இருக்குதா என் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காரு. இருந்தாலும் எனக்கு அந்த உண்மை வந்து என்னங்கிறது தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மண்டக்குள்ள ஓடிட்டே இருக்கு. அப்போ வந்து சோமு கிட்ட வந்து கேட்கறாரு. கேட்கறப்போ இந்த மாதிரி நான் உண்மையை தேடி தவிச்சுட்டு இருக்கேன். லெட்டர் காட்டுறாரு. லெட்டர் காட்டி எல்லாமே டீட்டெயில்ஸ் சொல்றாரு. எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், இது உண்மையா இல்லை பொய்யான்னு தெரிஞ்சாகணும், அந்த உண்மையை தேடி நான் எனக்கு ஒரு தவிப்பாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரன் சொல்றப்போ சோமசுந்தரம் சொல்றாரு, உண்மையை தேடியா, அது நமக்கு எதுக்கு, அது சகலமும் துறந்த துறவிகளோட தொழிலாச்சே, நம்ம துறவி கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் பிலாசபிக்கலா டயலாக்லாம் பேசுறாரு. இந்த கடிதம் வந்து ஒரு கீழ்த்தரமான நோக்கத்துல இருந்து யாரோ எழுதியிருக்காங்க, அதை நீ வந்து புரிஞ்சுக்கணும் பரமேஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு சோமு சொல்றாரு. ஆனாலும் எனக்கு வந்து ஒரே ஒரு பதில் தான், அதெல்லாம் ஓகே, எனக்கு இது உண்மையா பொய்யா அது மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்றப்போ சோமு வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே இந்த லெட்டர் வந்து பொய் அப்படின்னு சொல்றாரு. ஆனா பரம் வந்து இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான், இவர் சொன்ன பொய்யே வந்து ஒரு பொய்யா இருக்குமோ அப்படிங்கிற அந்த பதிலே வந்து பொய்யா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பரமேஸ்வரன் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பரமேஸ்வரன் தூக்கமே இல்லை, அதே யோசிச்சுட்டு சரி கோதை கிட்ட கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோதை கிட்ட வந்து சொல்றாரு. இந்த மாதிரி பரமேஸ்வரன் கேட்குறாரு, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாதுன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், இருந்தாலும் எனக்கு இது உண்மையா இல்லையா இந்த லெட்டர்ல அப்படின்னு மட்டும் பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து கோதை வந்து ஆமா உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். ஸோ இவருக்கு வந்து கோவம் வந்துடுது பரமேஸ்வரனுக்கு. சோமு வந்து என்னை வந்து சீட் பண்ணிட்டாரு, ஏமாத்திட்டாரு, பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் கதையோட ஸ்டார்டிங்ல சொன்னாங்க இல்லைங்களா, விவேகானந்தருக்கும் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கும் நடுவில் அவர் ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுன்னா அதை தூக்கி வீசுற மாதிரி ரொம்ப கோவத்தில் வீசிடுறாரு. வீசிட்டு பெட்ரூம் போய் லாக் பண்ணிட்டு படுத்துங்கிறாரு. அப்புறம் கோதை வந்து கதவை தட்டிட்டே இருக்கா. அப்புறம் கதவை ஓப்பன் பண்றாரு. ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு டயலாக் வருது. அதை அப்படியே படிக்கிற அந்த கதையில இருக்காது. ஸோ அதுதான் வந்து இந்த ஸ்டோரியோடைய ஒரு கிரக்ஸ், இந்த ஷார்ட் ஸ்டோரியோட ஒரு முக்கியமான ஒரு தீம் மெசேஜ் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கோதை வந்து யோசிக்கிறா, கோவப்பட்டு போறா. அப்போ உண்மை வந்து சுற்றுச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னது உண்மையை வந்து அவருக்கு சுற்றுச்சு, அதான் உண்மை சுடும் அப்படிங்கிற டைட்டில். ஸோ உண்மை சுற்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோதை வந்து யோசிக்கிறா. அதுக்கப்புறம் பரமேஸ்வரன் வந்து இந்த மாதிரி உண்மையெல்லாம் சொல்றான். ஸோ அந்த டயலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது என் வாழ்க்கையில ஏற்பட்டுவிட்ட ஒரு முக்கிய ஒரு தவறு, அதுக்கு வந்து நான் யாரையும் வந்து குத்தம் சொல்ல தயாரால, என் வாழ்க்கையை வந்து அப்படியே போயிருச்சுன்னு நான் நினைச்சேன். ஆனால் அது சரியில்லை, அதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு புது வாழ்க்கை அமையறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறப்ப அதை வந்து அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா, அதாவது சோமசுந்தரன் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சந்தர்ப்பம் எனக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சதுன்னு சொல்லிட்டு தான் வந்து நான் உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்க வந்து சம்மதிச்சேன். மாமா வந்து அடிக்கடி சொல்லுவார், பொய்யா போன ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம உயிர் கொடுக்கறது அவசியம் இல்லை, இறந்த காலம் இறந்த காலமாவே இருந்துட்டு போட்டும், உண்மைங்கிறத பேரால ஒரு பொய்க்கு உயிரூட்ட வேணாம். சில உண்மைகள் நெருப்பு மாதிரி, அதை தாங்கிக்க ஒரு பக்குவம் வேணும். நெருப்போட தன்மையை வந்து சுடுறது தான், அதை தாங்கிக்கொள்ள எல்லா மனுஷங்களுக்கும் அந்த மனோபலம் வந்து இருக்காது அப்படின்னு மாமா அடிக்கடி சொல்வார் அப்படின்னு சொல்லிட்டு கோதை சொல்றா. இதை மறைக்க வேணும்னா இந்த கடிதத்துல இருக்கிற மாதிரி உங்களை ஏமாத்தணும்னா எனக்கு வந்து அந்த எண்ணமெல்லாம் கிடையாது. நான் வந்து உங்களோட மனைவி, இந்த உணர்வு வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற எதையும் மறைக்கிறது சரியில்லைங்கிறனாலேயே இந்த சந்தர்ப்பத்துல வந்து நான் வந்து உங்களுக்கு உண்மையை சொல்லிட்டேன். சொல்லணுங்கிற நிர்பந்தம் வந்துருச்சு, நான் சொல்லிட்டேன். இந்த உண்மை வந்து உங்களுக்கு சுடலாம், அது எனக்கும் தெரியும், அதை தாங்கிக்கிற பக்கமும் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லும்போது பரமேஸ்வரன் வந்து அப்படியே அழ ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் அவர் வந்து கோதை வந்து இந்த மாதிரி சொல்றான், மாமா மேல வந்து நீங்க அர்த்தமற்ற பக்தி வச்சுக்கிறதா வந்து நானும் வந்து அப்பப்ப நினைச்சிருக்கேன். அந்த படத்துல நீங்க எடுத்து அந்த ஃப்ரேம் வந்து நீங்க தூக்கி வீசினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் எவ்வளவு பெரிய மேதை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்து அடிக்கடி சொல்லுவாரு, இந்த மாதிரி உங்களால வந்து இப்படி ஒரு உண்மையை வந்து தாங்கிக்க முடியாதுன்னு மாமா சொல்லுவாரு. நீங்க என்ன மன்னிக்கிறதா சொல்லி நீங்க உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க. இப்ப இந்த காரியம் வந்து இப்ப நான் இந்த என்னுடைய பாஸ்ட் வந்து நான் மறைச்சது குத்தம் அப்படின்னா நீங்க தண்டிக்க வேண்டியது என்ன? அதுவே நீங்க வந்து மாமா மேல வந்து கோவத்தை காட்டுறீங்க. ஸோ தண்டிக்க வேண்டிய என்ன தண்டிக்காம இருக்கிறது வந்து ஒரு வகையில சுயநலம் தான். அதுவே வந்து பாத்தீங்கன்னா இந்த தாய்கிட்ட அடி வாங்கின குழந்தை வந்து தம்பியை கிள்ளி விடுற மாதிரியான ஒரு விஷயம் தான் நீங்க பண்ணிருக்கீங்க. நீங்க என்ன தண்டிக்காதது வந்து உங்களுடைய பலவீனம், சுயநலம். இல்லைனாலும் நாம சேர்ந்து வாழ்ற வாழ்க்கை வந்து நம்ம ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு இனிமேல் வந்து ஒரு தண்டனையா தான் இருக்கும். அதனால எனக்கு உங்க மேல எந்த கொஞ்சம் கூட எந்த வருத்தமும் கோபமும் எதுவுமே இல்லை. உண்மை சுடுன்னு சொன்னாரே அந்த பெரியவர்கிட்ட போய், அதான் என் மாமா கிட்ட போயிட்டு உண்மை சுட்டது மட்டும் இல்லை, சிலரை சுட்டு பொசுக்குங்கிற உண்மையை வந்து நான் அவர்கிட்ட நான் சொல்லி நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோதை வந்து நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பேக் பண்ணிட்டு கிளம்புறா. இனிமேல் நம்ம வாழ்றதே வந்து ஒரு பொய்யான வாழ்க்கையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. கிளம்புறப்பதான் வந்துட்டு பரமேஸ்வரனுக்கு வந்து சோமசுந்தர் சொன்ன அந்த டயலாக் வந்து ஞாபகம் வந்துச்சு. உண்மையை தேடியா, அது எதுக்கு நமக்கு, அது சகலமும் துறந்த துறவிகளோட தொழிலாச்சே. உண்மை தேடி போறது வந்துட்டு இந்த மாங்க் ஆல்ரெடி செயின்ட் அவங்களுடைய வேலை, நம்ம வந்து ஒரு சாதாரண மனுஷன், நமக்கு எதுக்கு அந்த உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சோமநாதனோட அந்த விளையாட்டான அந்த வார்த்தையை, அந்த ஒரு பிலாசபிக்கல் ஸ்டேட்மெண்ட் வந்து அவன் நினைச்சு பார்க்கறான் பரமேஸ்வரன். அதுக்கப்புறம் தான் பண்ண தப்பை வந்து உணர்ந்து கோதை வந்து வீட்டை விட்டு போயிட்டு போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கா. இப்போ கோதை வந்து கூப்பிட்றா. கோதை அப்படின்னு கூப்பிட்றப்போ திரும்பி பார்க்குறப்போ பரமேஸ்வரன் வந்து தூக்கி வீசின அந்த சோமசுந்தர ஃப்ரேமை வந்து மறுபடியும் மாட்டுற மாதிரி முடியுது. அப்பதான் வந்து பரமேஸ்வரன் யோசிக்கிறான், ஒரு பொய்யை சொன்ன சோமசுந்தரத்தை வந்து என்னை மேதையை அக்செப்ட் பண்ணிக்கிறப்போ உண்மையை சொன்ன கோதை வந்து நான் ஏன் அக்செப்ட் பண்ணக்கூடாது, அவ என்ன தப்பு பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி அந்த வந்து கதை முடியுது. ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து ஒருத்தருடைய கடந்த காலம் என்ன, அவன் என்ன பண்ணியிருந்தான், அவனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒன்று வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும் நமக்கு. எந்த ஒரு கப்புள் கிட்ட நீங்கள் எடுத்தீங்கனாலும் அந்த மாதிரி ஒரு கொஷின் வந்து இருந்துகிட்டே இருக்கும், என்னவா இருந்திருக்கும், என்னவா இருந்திருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்கிட்டையும் வந்து இந்த மாதிரி ஒரு பாஸ்ட்டை பற்றி பேசுகிற மாதிரியான சில கான்வர்சேஷன்லாம் போகும். எல்லாருக்குமே வந்து ஒரு பாஸ்ட் இருக்கும். சிலருக்கு வந்து பிரேக்கப் ஆயிருக்கலாம், சிலருக்கு வந்து டிவோர்ஸ் ஆயிருக்கலாம், சிலருக்கு வந்து இறந்து கூட போயிருக்கலாம், அவங்களுடைய பார்ட்னர் வந்து இறந்து போயிருக்கலாம், கணவனோ மனைவியோ எது வேணா இருக்கலாம். அவங்க பாஸ்ட் வந்து அதை அவங்க மறக்கணும்னு நினைச்சு இன்னொரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். நடந்தது நடந்துருச்சு, அது வந்து ஒரு கசப்பான ஒரு அனுபவம் என் வாழ்க்கையில் நடந்தது, அதை வந்து நான் மறந்துட்டு இனி எனக்கான ஒரு புது வாழ்க்கையை நான் அமைச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த விஷயத்த வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லணும்னு சிலருக்கு தோணலாம். என் பாஸ்ட் வந்து எனக்கு வரப்போற பார்ட்னர்கிட்ட சொல்றதுல என்ன தப்பு அப்படின்ட்டு. ஆனா அதை தாங்கிக்க முடியாத மனசு இருந்தாலோ, அதை வந்து யதார்த்தமா எடுத்துக்க முடியாத அந்த நபர் வந்து அப்படி இருந்தாலோ, இல்லை வந்து அதை சொல்றது மூலமா ஜட்ஜ் பண்ற மாதிரியான சில விஷயங்களும் நடக்கும். நம்ம வந்து நம்மளை பாஸ்ட சொன்னாலும், ஓ இவன் இப்படிப்பட்டவனான்னு சொல்லிட்டு, இவன் இப்படிப்பட்டவளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வருவோம். ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வந்து நிறைய பேர் வந்து எதுக்கு பாஸ்ட்டை சொல்லிட்டு இனி வாழப்போற வாழ்க்கையை நல்லா வாழ்வோம் அப்படிங்கிறக்காகவே நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கதையில வந்து ஒரு முக்கியமாக சொன்ன மாதிரி இருக்குது. So some want to forget their past and start a new beautiful life. சிலர் வந்து அதை தோண்டி பார்த்து அது என்னன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம நிறைய பார்க்கலாம், நாடகத்துலையும் சரி, ரியல் லைஃப்லையும் சரி. So respect the person and accept them as they are. அவங்க உங்க கூட ஒரு புதுசான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறப்போ அவங்களாவே நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறதா வந்துட்டு இந்த கதையில வந்து அவர் சொல்ல வர ஒரு முக்கியமான விஷயம். ஒன்று, உண்மையை சொல்றதா அதை தாங்கிக்கிற மனப்பக்குவம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதை பற்றி எதையுமே யோசிக்காம வாழ்கிற வாழ்க்கையை வந்து நம்ம அழகாக வாழ்ந்துட்டு போயிடணும். ஸோ அதுதான் வந்து இந்த உண்மை சுடும். அது உண்மைங்கிறது நெருப்பு மாதிரி, அதை சொன்னால் கண்டிப்பாக சுடும் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த கதையோட தீமே. ஸோ இந்த கதை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் படித்தேன். சரி வீடியோ போடணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் டைம் கிடைச்சி வீடியோ போட்டேன். உங்களுக்கு இதே மாதிரி நிறைய கதைகள் ஜெயகாந்தன் நிறைய இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஷேர் பண்ணுறேன். எங்கே வாங்கணும் அப்படிங்கிறத நான் அப்படிங்கிற அந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.